அண்மை செய்தி. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய பட்ஜெட் கூட்டத்தின் இரண்டாம் அமர்வில் தொடங்கிய நாளில் மத்திய Dharmendra Pradhan தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு எம்பிக்கள் குறித்து கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அவரது கருத்துக்கள் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பாக தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நாவடக்கம் தேவை என்றும், தமிழ்நாட்டில் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா என்ற கேள்விக்குறியையும் எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டின் மக்களை அவமானப்படுத்தாதீர்கள் என்றும் பிரதமர் இதை ஏற்கிறாரா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக மும்மொழி கொள்கை கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பியிருக்கக்கூடிய முற்றிலுமாக அனைத்து கருத்துக்களையும் நிராகரித்துவிட்டு என எனக்கு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய நீங்கள் தானே என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். பிரதமர் பிரதமர் நீங்கள் மன்னனின் எண்ணங்களுக்கு மட்டும் மதிப்பளித்துவிட்டு செயல்படுகிறோம் எனவும் உங்களை போன்ற நாகரிகமற்றவர்களுக்கு கட்டுப்பாடு அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல நாங்கள் நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை எனவும் அப்படி முன்வராத எண்ணமும் எங்களுக்கு எப்பவும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வற்புறுத்தவும் முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் மாணவர்களுக்கான நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்ய வரியை விடுவிக்க முடியுமா என்றும் முடியாதா என்பதற்கான பதிலை மட்டும் கூறுங்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டின் எம்பிக்களை நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக முதலமைச்சர் தற்பொழுது கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் மாணவர்களுக்கான நிதியை எங்களிடமிருந்து வசூல் செய்துவிட்டு அந்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்று கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.